அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சகோதரர் சாட்டை துரைமுருகன் அந்த வீடியோ வந்து அதிகம் அதிகமாக மக்கள் வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில பரப்பி கொண்டே இருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த வீடியோவை நம்ம இந்த கிளிப்பிங்ல போடுறோம், அதை நீங்க பாருங்க. அதுல வந்து என்ன நமக்கு மாற்று கருத்து இருக்கு, எது சாத்தியம் எது சாத்தியமற்றது, எது உண்மை, எப்படியான விஷயங்களை கையில் எடுத்தால் இஸ்லாமியர்கள் சாதிக்கலாம், சாதித்தும் இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இதில் சொல்ல போறோம். அதுல அவர் பிரதானமாக கடைசியா ஒரு வாதம் வைப்பார். இஸ்லாமியர் சார்ந்து வைக்கிற வாதத்துக்கு நம்ம ஒரு பதில் சொல்லிடுவோம். கடைசியா ஒரு வாதம் வைப்பார்.
ரம்சான்ல தொப்பி வச்சு கூழ் குடிச்சிட்டா இஸ்லாமிய நண்பர்களாக மாறிவிடும் என்று நம்புறீங்க பாருங்க. அதுதான் முதல்ல நீங்க கீழே விழுற இடம். இஸ்லாமியர்களை நேரடியாக நின்று எவனாலும் வீழ்த்த முடியாது, முதுகில் குத்தித்தான் வீழ்த்த முடியும் என்பதை எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்காங்க. கூட்டி வச்சு பக்கத்துல வச்சு அரவணைச்சு அறுக்கிற வேலையை இந்த இயக்கங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அண்ணன் பழனி பாபா சொன்னதா, உங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் உங்களால் மட்டும்தான் முடியும், உங்களால் மட்டும்தான். தமிழ்நாடு மட்டும் 80 லட்சம் இஸ்லாமியர்கள் என்னைக்காவது சேர்ந்து இருந்திருக்கிறதா? 32 இயக்கம், 300 அமைப்பு. எஸ்டிபி எங்க ஒரு கூட்டம், பக்கத்துல ஒரு கூட்டம், அங்கிட்ட ஒரு கூட்டம். சேர்ந்து நின்னா பெரும்படை. ஒரு நாளில் உங்களுக்கு நீதி கிடைக்கும். சேர்ந்து நின்னா ஒற்றுமை, ஒற்றுமை தான் முக்கியம். சேர்ந்து நிக்கணும். இஸ்லாமியர்கள் நாங்கள், ஆனால் நாங்கள் தமிழர்கள் என்று நீங்க திரண்டு நின்று பாருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுக்கு 20 சீட்டு கிடைக்கும். 20 சீட்டு, 2 சீட்ல கிடையாது, 20 சீட்டு கிடைக்கும். அதை நோக்கி நீங்கள் பயணப்பட வேண்டும் என்பது உங்களுடைய அன்பு மாப்பிள்ளையினுடைய கோரிக்கை.
தமிழர்களாக நீங்க ஒன்றிணைஞ்சு நின்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க உங்களுக்கு 2 சீட்டு இல்ல 20 சீட்டு உங்களுக்கு இருக்கு என்று சொல்லி அனைத்து இஸ்லாமிய கட்சிகளுக்கும் அவர் வந்து அன்பான ஒரு வேண்டுகோளா சொல்றாரு. ஆனா வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து என்னன்னாக்கா அந்த சகோதரருக்கு நம்ம ஒரு தமிழர்களாக ஒன்றிணைய முடியாது அப்படிங்கிறது சாத்தியமற்றது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கணும். நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. இந்த நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து ஒரே ஒரு கட்சி தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாக்க தமிழர்களிடத்திலேயே தமிழ் கட்சிகள்லேயே ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு சில கட்சிகளை நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டுறேனே. தமிழ் தேசிய அமைப்புகள்ல தமிழ் அரசு கழகம், தமிழ் தேசிய கட்சி, உலக தமிழின முன்னேற்ற கழகம், தமிழ்நாடு பொது உடைமை கட்சி, தமிழ்நாடு மார்க்சிய லெனினிய கட்சி, தமிழக ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கம், தமிழ் தேசிய மக்கள் கட்சி, தமிழ் தேசிய விடுதலை இயக்கம், இப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப தமிழர் பேரவை, இப்படி ஏகப்பட்ட கட்சிகள். அப்ப இப்படி தமிழ்லேயே வந்து இப்படியான ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சியிலிருந்தே ஒரு தமிழர் பிரிஞ்சு வேற கட்சி ஆரம்பிக்கிறாரு. அப்ப தமிழர்களாக ஒன்றிணையும்னா முதல்ல வந்து ஒன்றிணைஞ்சு காட்டிட்டு சாத்தியம்னு சொல்லிட்டு நம்ம இதை வந்து நம்ம சொல்லலாம். இதுவும் சாத்தியமற்றது. அப்ப ஏகப்பட்ட கட்சிகள் தமிழர்களே இருக்குது. அப்ப ஆகையால தமிழர்களாக நம்ம ஒன்றிணைந்து திராவிட கட்சிகள்னு சொல்றோம். அவங்களும் நாங்க வந்து செம்மொழியாய் தமிழ் மொழியாய் என்று சொல்லி தமிழ் மொழிக்கு நாங்க பாடுபட்டோம்னு சொல்லி கலைஞர் வந்து அதுவும் தமிழ் கட்சி தான் சொல்றாங்க.
அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களும் நாங்கள் தமிழ் கட்சி தான், நாங்களும் தமிழர்கள் தான் சொல்றாங்க. அப்போ என்னன்னாக்கா வடிவேல் என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு அரசு பேருந்துக்கிட்ட நின்று அங்கே உள்ள டிரைவர்கிட்டே கண்டக்டர்கிட்டே சொல்லுவார், இதை படி அப்படின்னு சொல்லுவார். இது உங்கள் சொத்து, நான் என் சொத்தை விற்பேன், அடகு வைப்பேன், அக்கக்கா பிரிப்பேன், உனக்கு என்னன்னு கேட்பார். திரும்ப கண்டக்டர் ஒரு அரை அரைஞ்சு இப்போ படுறா அப்படின்னு சொல்லும்போது இது உங்கள் சொத்து, அப்போ மறுக்கப்படுறான் கொய்யா அப்படின்னு சொல்லும்போது இது உங்கள் சொத்துன்பாரு. அப்போ நீ படித்தா உன் சொத்து, நான் படித்தா என் சொத்து அப்படிங்கிறதுனால தமிழ்ங்கிறது வந்து அந்த மொழியை வச்சு அவங்க நான் தான் அங்கே தான் உண்மையான தமிழ் தேசிய அமைப்புங்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க நாங்கள் தான் உண்மையான தமிழர்கள்ங்கிறாங்க. அவர் சொல்றாரு இல்லை நீ உண்மையான தமிழன் கிடையாது, நான் தான் தமிழன் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த தமிழ் மொழிக்குள்ளே ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட பஞ்சாயத்துக்கள். அப்போ தமிழர்களையே தமிழ் மொழியை வைத்து நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்றிணைய முடியலை. அப்போ நீங்க உங்களை தமிழர்னு சொல்லிக்கிறீங்க, உங்களை இன்னொருத்தர் தமிழர்களாக ஏற்கலை. இதுதான் நிலைமையாக இருக்கிறது. உதாரணத்துக்காக சொல்றேன். ஏன் அப்படின்னா உங்களுடைய அந்த நோக்கம் நல்ல நோக்கம், ஆனா வந்து ஆசை இருக்கு, ஆனா சாத்தியமா அந்த ஆசை நிறைவேறுமா? அப்ப தமிழர்களுக்குள்ளேயே அது நிறைவேறாத போது இஸ்லாமியர்களை தமிழர்களாக நீங்க ஒன்றிணைஞ்சினாக்க இது வரைக்கும் எப்படி நிறைவேறும்? இது வரைக்கும் சாத்தியமாயிருக்குதா? சாத்தியமாகாது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள்? அது இன்னொரு விஷயம் என்னென்றா அதை நான் பின்னாடி சொல்றேன். அதுல ஒரு விஷயம் சொல்றாரு, அங்க ஒரு போராட்டம், இங்க ஒரு போராட்டம், அங்க எஸ்டிபி நடத்துது, இங்க எஸ்டிபி நடத்துது, அப்படி நடத்துறதுதான் சரின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஒரே ஊர்ல தமுமுக ஒரு போராட்டம் நடத்துது ஒரு பிரச்சனைக்கு, அதே மாதிரி வந்து எஸ்டிபி வந்து ஒரு போராட்டம் நடத்துது. இப்படி 2-3 போராட்டங்களாக நடத்தும் போது அங்க உள்ள காவல்துறைக்கு என்ன ஆகும்? ஒரே போராட்டம் நடந்தா ஒரே வேலை தான். பல போராட்டங்களை பல இயக்கங்களாக பிரித்து நடந்துச்சுனாக்கா ஏன் ஒரே இயக்கம் பல மாவட்டங்களை போராட்டம் நடத்துறீங்க? நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறீங்க, எல்லா மாவட்டங்கள்லையும் 40 தொகுதிகள்லையும் அனைத்து மாவட்டங்கள்லையும் வந்து நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ண முடியாது அறிவிக்கிறீங்க. ஒரே இடத்துல ஒரே போராட்டமாக நடத்த முடியாத கவன ஈர்ப்பு, உளவுத்துறைக்கு ப்ரெஷரு, காவல்துறைக்கு அதிகமான வேலை, அப்போ அரசுக்கு அதிக அழுத்தம் கொடுக்கும்போது அந்த கோரிக்கை உடனே நிறைவேறும். இப்போ பல கோரிக்கை பல இயக்கங்களாக ஒரே இயக்கம் பல இடங்கள்ல ஏன் போராட்டம் நடத்தீங்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அப்படி நடத்தினாதான் நம்முடைய குரல் ஒலிக்கும். அதே போன்றுதான் ஒரே ஊருக்குள்ள 2 இயக்கங்கள் பாபர் மசூதிக்கு போராட்டம் நடத்துறது நல்லது. காலையில ஒரு போராட்டம், மத்தியானம் ஒரு போராட்டம், அல்லது மறுநாள் ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம். இப்போ நடத்தும் போது அரசு அதிகாரிகளுக்கு அதிக வேலை வரும், காவல்துறைக்கு அதிக வேலை வரும். ஒரே போராட்டம் நடத்தினா ஒரே வேலையா 10 பேரை பந்தோபஸ்துக்கு போட்டு முடிச்சுட்டு போயிடுவாங்க. அடிச்சு தொடர்ச்சி நடத்தினாங்கன்னாக்கா வேலை அதிகமாக வரும். அப்போ ப்ரெஷர் அதிகமாக கொடுக்கும்போது நம்முடைய கோரிக்கை சில நேரங்களில் நிறைவேறும். அப்ப எதுக்கு தொடர் போராட்டம் நடத்தணும்? ஒரே போராட்டம், இந்த ஷாஹின்பாக் போராட்டம் நடந்துச்சுல, தொடராக போராட்டம் நடத்தும் போது அந்த கோரிக்கை நிறைவேறும். ஒரே ஊர்ல தொடராக போராட்டம் நடத்தணும். அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் கூட்டமைப்பாகவும் நடத்தலாம், இப்படி நடத்தலாம். அப்ப இயக்கங்கள் பல கூறாக பிரிந்து போராட்டம் நடத்துவது என்பது சில நேரங்களில் கைகூடும், சில நேரங்களில் நல்லது சரி.
அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இதில் பதிவு பண்ண விரும்புகிறோம். இன்னொரு விஷயம் என்னென்ன அப்படின்னாக்க, இப்போ பொதுவான விஷயங்களுக்கு எல்லா முஸ்லிம்களும் ஒன்று திரண்டு தான் இருக்கிறார்கள். ஒன்று திரண்டு பல விஷயங்களை சாதித்தும் இருக்கிறார்கள். சில நேரங்களில் நம்ம இப்போ எவ்வளவு போராட்டம் நடத்தினாலும் வேலைக்கு ஆகாது. உடனே நம்ம உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சில விஷயங்களை நம்ம சாதிக்க வேண்டியிருக்கும். சில நேரங்களில் முற்றுகையிட்டு சாதிக்க வேண்டியிருக்கும். சில நேரங்களில் தெருவோரம் என்று சத்தம் போட்டு கத்தி நம்முடைய குரலை ஒலிக்க வேண்டியா இருக்கும். இப்படி பல வகை போராட்டம் ஆர்ப்பாட்டம்ங்கிறது வந்து பல கூறுகளாக பிரித்து அதை கரெக்டாக முறையாக பண்ணால் சக்ஸஸ் ஆகும். ஒரே போராட்டமே வெற்றியடைந்ததாகவும் இருக்குது. அப்போ ஆகையால அப்போ நம்ம இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஒரு பொது பிரச்சனைன்னு வரும்போது எல்லா இஸ்லாமிய நபிகள் நாயகத்தை ஒருத்தன் இழிவுபடுத்தி பேசிட்டான்னு சொன்ன உடனேயே ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களுக்கும் யார் அறிவிப்பு செஞ்சது, யார் அறைகூவல் விட்டது, யார் அழைப்பு கொடுத்தது? கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா ஒன்றிணைஞ்சிருவாங்க. இஸ்லாத்துக்கு ஒரு பிரச்சனை, முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனை எங்கோ நடக்குது அப்படின்னா இங்க இருந்து ஒரு முஸ்லீம் பில்கிஸ் பானுக்கு குரல் கொடுத்தாங்களா இல்லையா, அதை யாருமே ஆர்கனைஸ் பண்ணல. ஆட்டோமேட்டிக்கா அது உணர்வு வந்துடும். அது எல்லா இயக்கங்களும் சேர்ந்து நடத்தும், தனித்தனியாக நடத்தும். அப்ப இதுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து உரிமைகள் பிரச்சனை, அரசாங்கத்துல ஒரு கோரிக்கையை வைக்கிறோம், அதுக்கு வேற விதமா நம்ம ஸ்டெப் எடுக்கணும். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக எடுக்கணும், ஒரே விதமாக எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் செய்ய முடியாது. அப்ப சகோதரர் சொன்ன கருத்து என்பது வந்து அவர் வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். ஆனா அது சாத்தியமான்னு பார்க்கணும். அப்ப பல இயக்கங்களாக பிரிந்து பல பணிகளை செய்வது தவறு கிடையாது. ஒருத்தர் ஆம்புலன்ஸ் பணியை சிறப்பாக செய்வார், ஒருத்தர் RSS எதிர்க்கிற பணியை சிறப்பாக செய்வார், ஒருத்தர் வந்து மருத்துவ சேவையை சிறப்பாக செய்வார், ஒருத்தர் மார்க்க பணியை சிறப்பாக செய்வார். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பணிகளை சிறப்பாக செய்வார்கள். அனைத்தையும் அனைவரும் சிறப்பாக செய்ய முடியாது. அப்போ அனைத்து பல இயக்கங்கள் இருப்பது அவசியம்தான், தேவைதான். 5 சப்ஜெக்ட்லையும் ஒருத்தர் 100க்கு 100 வாங்க முடியுமா? வாங்க முடியாதுல்ல. ஒருத்தர் கணக்குல சிறந்து விளங்குவார், ஒருத்தர் அறிவியல்ல சிறந்து விளங்குவார், ஒருத்தர் தமிழ்ல சிறந்து விளங்குவார், ஒருத்தர் சமூக அறிவியல்ல சிறந்து அதிக மார்க் வாங்குவார். அனைத்தையும் அப்படித்தான் என்ன எடுத்துக்கிறணுமே தவிர டோட்டலாக எல்லா இயக்கங்களும் ஒன்றா சேருங்கன்னாக்கா யார் தலைவன், யார் தொண்டன், யார் செயலாளர், யார் போற அந்த பஞ்சாயத்து வந்துடும். சுயநலத்துக்காக இயக்கம் வைத்திருப்பவர்களும் இருக்கிறார்கள், அதை மாற்றுக்கிறதுக்கு நம்ம சொல்ல கிடையாது. ஆனால் பெருவாரியாக ஆனால் இப்படி இயக்கங்கள் பல நிறையா இருக்கிறது நல்லதா கெட்டதானா நல்லதுதான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பணியை சிறப்பாக செய்வாங்க. இந்த கருத்தை நம்ம பதிவு பண்ண விரும்புகிறோம். அதற்கு பிறகு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இஸ்லாத்தை முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிட்டாங்க, 73 கூறுகளாக என்னுடைய உம்மத்துக்கள் பிரியும்ட்டாங்க. பிரிய வேண்டும்னு சொல்லலை. ஆனா வா தசிபு பி ஹப்லில்லாஹி வ ஜமியா, அல்லாவின் கயிற்றை நீங்கள் எல்லாரும் பிடிக்க வாருங்கள், குர்ஆன் சுன்னா, அல்லாஹ்வின் கயிற்றை எல்லாரும் பிடிக்க வாருங்கள், மார்க்கத்தை பிடிக்க எல்லாரும் ஒன்றிணைஞ்சு வாருங்க. மார்க்கத்துல ஒரே இறைவனா அதுல ஒன்றா இருங்க, ஒரே தூதரா அதுல ஒன்றா இருங்க, ஒரே திருமறை குர்ஆனா அதுல ஒன்றா இருங்க. அதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? கிடையாது. அப்ப இந்த விஷயங்களை நீங்க ஒற்றுமையா இருங்க. உலகத்துல நீங்க உரிமைகளை பெறுவதற்காக, நீங்க ஒரு சலுகைகளை பெறுவதற்காக, ஆட்சி அதிகாரத்தை பிரிப்பதற்காக நீங்க பிரிஞ்சு கிடக்குறீங்கன்னாக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். அதுல ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு ஒரு கட்சிக்கு ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர இதுலதான் நம்ம பிரியக்கூடாது. மார்க்கத்துல என்றைக்குமே பிரிஞ்சக்கூடாது. குர்ஆன் சுன்னா, அத்தியுல்லா அத்தியுர் ரசூல், அத்தான் அல்லாஹ் அத்தானார் ரசூலா, சமியனா அத்தானா, செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் மார்க்க விஷயங்களுக்கு. அப்ப இதுதான் விஷயமே தவிர நபிகள் நாயகம் சொல்றாங்க 73 கூட்டங்களாக பிரியும். யகூதிகளும் நசாராக்களும் 72ஆக பிரிந்தார்கள், என்னுடைய உம்மத்து 73ஆக பிரியும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார் அந்த ஒரு? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லா வாஹிதா, ஒரே ஒரு கூட்டம் தான் சொர்க்கம் செல்லும். மறுமைக்குள்ள விஷயம் இது, துன்யாவுக்குள்ள விஷயம் இல்லை. மறுமையில ஒரு கூட்டம் சொர்க்கம் செல்லும். அது யாருன்னா அல் யௌம, இன்றைய தினம் நானும் எனது தோழர்களும் எந்த வழிமுறையில் உள்ளோமோ அதை யார் பின்பற்றுகிறாரோ அவங்க தான் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இப்போ நபிகள் நான் உயிரோடு இருக்கையில எதை மார்க்கம்னு சொன்னாங்களோ அதை எந்த தோழர்கள் கரெக்டாக பின்பற்றினாங்களோ அப்போ அந்த தோழர்கள் கொண்ட ஹதீஸ்களை அறிவிப்பாங்கல்ல, அது நபிகள் நாயகம் சொன்னதாக நமக்கு தெரிஞ்சுச்சுனாக்கா அதை நம்ம பின்பற்றணும். அப்போ குர்ஆன் ஹதீஸ் தான் மார்க்கம். அப்போ அந்த மறுமைக்கு செல்வதற்கு இந்த ரெண்டை பற்றி பிடிச்சுக்கிறணும். துன்யாவுல நம்ம மார்க்கத்தை வச்சு உரசி பார்க்கணும். இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் இதை நம்ம இந்த அரசியலை செய்ய முடியுதா, அதுக்கு அப்பாற்பட்டு போகுதா, அதை தூக்கி வீசிட்டு வந்துடணும். அப்ப இப்படியான விஷயங்கள் தான் இஸ்லாத்தில் இந்த மாதிரியான ஒற்றுமைகள் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இது போன்ற பிரிவுகள் இருக்குது. துன்யாவில் வந்து பிரிவுகள் தான் இருக்கத்தான் செய்யும். நபிகள் நாயகமே நமக்கு சொல்லிட்டாங்க, இவங்களை ஒன்றிணைக்க முடியவே முடியாது. பல நோக்கங்களுக்காக பணிகளுக்காக அவங்க வந்து பிரிஞ்சு கிடப்பாங்க. தமிழாலும் யாரையும் ஒன்றிணைக்க முடியாது. என்ன பொதுவான பிரச்சனைக்கு எல்லாருமே ஒன்றிணைஞ்சு வந்துருவாங்க. இதுதாங்க எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். அதனால் இந்த வீடியோ அதிகமாக நீங்கள் பரப்பாதீங்க. அந்த சகோதரருக்கும் நம்ம இதை சொல்லிக் கொடுக்குறோம். வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.